வணக்கம். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம். செயற்கை நுண்ணறிவு என்பது பொதுவாக மனித நுண்ணறிவு தேவைப்படும் பணிகளை செய்யக்கூடிய கணினி அமைப்புகளை குறிக்கிறது. செயற்கை நுண்ணறிவில் ஏழு வகைகள் உள்ளன. எதிர்வினை ரியாக்டிவ், வரையறுக்கப்பட்ட நினைவகம் லிமிட்டட் மெமரி, மனதின் கோட்பாடு தியரி ஆஃப் மைண்ட், சுய விழிப்புணர்வு செல்ஃப் அவேர், குறுகிய நுண்ணறிவு நேரோ, பொது நுண்ணறிவு ஜெனரல், சூப்பர் நுண்ணறிவு சூப்பர் என ஏழு வகைகள் உள்ளன. செயற்கை நுண்ணறிவின் எதிர்காலம். ஏஐயின் எதிர்காலம் அற்புதமான சாத்தியக்கூறுகளை கொண்டுள்ளது. தொடர்ச்சியான முன்னேற்றங்கள் நமது வாழ்க்கையில் பல அம்சங்களை மறுவடிவமைக்கும் என்று உறுதியளிக்கின்றனர். பல்வேறு துறைகளில் நவீன சவால்களை எதிர்கொள்வதற்கும் செயல்திறன் மேம்படுத்துவதற்கும் மனித திறன்களை அதிகரிப்பதற்கும் ஏஐ இன்றியமையாதது. இது டிஜிட்டல் உதவியாளர்கள், சமூக ஊடக இணையதளங்கள் மற்றும் பல சேவைகளைப் போலவே உங்கள் ஸ்மார்ட் போனும் ஏஐயை பயன்படுத்துகிறது. பல வீட்டு எலக்ட்ரானிக்ஸ், ரோபோ, வெற்றிட கிளீனர்கள் அல்லது பாதுகாப்பு அமைப்புகள் போன்ற ஏஐயை பயன்படுத்துகின்றனர். இது போன்ற தகவல்களுக்கு தமிழ் மீடியா த்ரீ சிக்ஸ்டியுடன் இணைந்திருங்கள். நன்றி.